தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம், பெயர் மாற்றம் என்பது கூட பொருத்தமற்றது. பெயர் பெற்றிருப்பது, மாற்றப்பட்ட பெயரை நாம் திரும்ப பெற்றிருக்கின்றோம்.
இன்று உலகம் முழுக்க கேட்கும் கோபேக் என்ற திராவிட குரல் அதிகாரத்திற்கு வந்து ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அந்த குரலின் வழியே தமிழ்நாடு என பெயரை நம் மாநிலம் பெற்று ஐம்பத்தி ஒரு வருடங்கள் ஆகிவிட்டது. தமிழ்நாடு என பெயரளித்த திராவிட தலைவன் பேரறிஞர் அண்ணா மறைந்து இன்றோடு ஐம்பது வருடங்கள் நிறைவடைகிறது.
காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லாரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணாவென்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
அறிஞர் அண்ணா தமிழ் சமூகத்தின் அசைவியக்கத்தை உருவாக்கியவர். எழுத்து, பேச்சு, நடிப்பு, செயல்பாடு என பன்முக ஆளுமையாக மிளிர்ந்தவர். குள்ள உருவம், குறும்பு பார்வை, விரிந்த நெற்றி, பரந்த மார்பு, கரைபடிந்த பற்கள், கவலையில்லாத தோற்றம், நறுக்கப்பட்ட மீசை, நகைத்தவழும் முகம், சீவாத தலை, சிறிதளவு வெளிவந்த தொப்பை, செருப்பில்லாத கால், பொருத்தமில்லாத உடைகள், இடுப்பில் பொடிமட்டை, கையில் வெற்றிலை பாக்கு பொட்டலம். இந்த தோற்றத்தோடு அதோ காட்சியளித்து நிற்கிறாரே, அவர்தான் அண்ணா என அவரின் புறத்தோற்றத்தை காட்சிப்படுத்துவார் நாவலர். நம்மை ஈராயிரம் ஆண்டுகளாக ஒடுக்கிய ஆரியத்திற்கு எதிராக திராவிட சித்தாந்தத்தை வெகுமக்கள் கருத்தியக்கமாக மாற்றிக் காட்டியவர் அறிஞர் அண்ணா. கல்வி அறிவற்ற மக்களை கவரும் வகையில் தன் பிரச்சாரத்தை மிக எளிமையாக அமைத்துக் கொண்டார் தந்தை பெரியார். அண்ணாவோ எழுத்தறிவு பெற்ற இளைஞர்களை தன் இலக்காக்கிக் கொண்டு விழிப்படைந்த பகுதியினரிடம் திராவிட கருத்துக்களை எடுத்துச் சென்றார். பத்திரிகைகளுக்கு தலையங்கம், கட்டுரை, சிறுகதை, நெடுங்கதை, கடிதங்கள், உரையாடல், நாடகம், திரைப்படம், திறனாய்வு, கவிதை, மேடை பேச்சு, கேலி சித்திரங்கள், மொழிபெயர்ப்பு முதலிய அனைத்திலும் தடம் பதித்தவர் அண்ணா. அண்ணா முழு நேர எழுத்தாளர் அல்லர், திராவிட இயக்க களப்பணியாளர். தேவை கருதி எழுத்தை பயன்படுத்தியவர்.
கடுமையாக பணியாற்றுவதற்கு இடையிலேயும் உனக்கு மடல் எழுதவும், கட்டுரை கதை எழுதவும், உரையாடல் வடிவில் உனக்கு கடிதங்கள் எழுதவும் நான் தயங்கினதும் இல்லை. அது எனக்கு பளுவான வேலையாகவும் தோன்றியதும் இல்லை. சொல்லப்போனால் மனதிலே ஏற்பட்டுவிடும் சுமையும் அதனால் ஏற்படும் சோர்வும் உனக்காக எழுதும்போது பெருமளவு குறைந்து போவதுடன் புதிய தெம்பும் பிறந்திடுகிறது என தான் எழுதும் சூழலையும் அதனால் தான் அடையும் மனநிறைவையும் பேரறிஞர் அண்ணா பதிவு செய்வார். உயர்ந்த உள்ளங்களின் உன்னத நேரங்கள் வடித்து காட்டும் வரலாற்று துளிகள் அவையே கவிதை, அதுவே வாழ்வின் நூல். இது ஷெல்லியின் கூற்று. உன்னத எண்ணம், உயர்ந்த உணர்ச்சி, எழுப்பிக் காட்டும் இனிய சங்கீதம், அதுவே கவிதை. இது வால்டேரின் சொல் என உலக கவிஞர்களை எல்லாம் தன் எழுத்தின் மூலம் எடுத்து காட்டி திராவிட இனத்தையே எழுச்சி பெற செய்தவர் அறிஞர் அண்ணா. அரசியல், கலை, இலக்கியம், சமூகம், பொருளாதார துறைகளில் மற்ற மாநிலங்களை விட தமிழகம் சிறந்து விளங்குவதற்கு அண்ணா இட்ட அடித்தளமே மூல காரணமாக இருக்கிறது. சாதி மத ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி சமூகத்தில் சண்டையை ஏற்படுத்தும் பாசிச கொள்ளையர்களுக்கு எதிராக திராவிடம் என்ற சமூக நீதிக்கான கொள்கையை என்றென்றைக்கும் நம் மனதில் உயிரோட்டமாய் நிலைக்க செய்தவர் அறிஞர் அண்ணாதான். ஆரியர்களின் ஆதிக்கம் நிறைந்த இந்திய நாடாளுமன்றத்தில் நான் திராவிடன் என முதல் முதலாக பேசியவரும் அறிஞர் அண்ணாதான். பெரியார் சென்ற இடமெல்லாம் அவரது தளபதியாகவே உடனிருந்தார். அதற்கு எடுத்துக்காட்டு பாகிஸ்தானின் முதல் பிரதமர் முகமது அலி ஜின்னா, சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் ஆகியோருடனான பெரியாரின் சந்திப்பின் மொழிபெயர்ப்பாளராக அண்ணா உடனிருந்ததுதான். திமுக எம்பியாக அண்ணா இருந்தபோது தமிழ்நாடு என நம் மாநிலத்தின் பெயர் மாற்றப்பட அண்ணாவின் குரல் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து ஒலித்த வண்ணம் இருந்தது. அப்போது வடமாநில எம்பி ஒருவர் தமிழ்நாடு என பெயர் மாற்றப்படுவதால் உங்களுக்கு என்ன பயனளிக்கும் என கேள்வி எழுப்பினார். அதற்கு கவர்னர் மாளிகை, மக்களவை, மாநிலங்களவை உள்ளிட்டவைகளுக்கு ஹிந்தியில் பெயரிட்டதால் நீங்கள் என்ன லாபம் அடைந்தீர்கள் என அண்ணா எதிர்கேள்வி கேட்டார். ஹிந்தியை தேசிய மொழியாக அறிவித்ததற்கு பலத்த எதிர்ப்புகளை பார்லிமெண்டில் பதிவு செய்தார் அறிஞர் அண்ணா. அந்த நிகழ்வை கண்டித்து நாட்டில் காகம் அதிகம் இருக்கும்போது மயிலை ஏன் தேசிய பறவையாக அறிவிக்க வேண்டும் என தன்னுடைய அறிவார்ந்த பேச்சின் மூலம் ஆட்சியாளர்களை திக்குமுக்காட செய்தார். பின்னர் ஹிந்திக்கு ஆதரவான அந்த சட்டம் மாற்றியமைக்கப்பட்டு ஹிந்தியை அனைவரும் ஏற்கும் வரை ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்கும் என அரசு அறிவித்தது. திராவிட உணர்வை அண்ணா புகட்டிய முறை நம் சமூகத்தில் பல்வேறு எழுத்தாளர்கள் உள்ளிட்ட கலை படைப்பாளிகளை உருவாக்கியுள்ளது. அதற்கு எடுத்துக்காட்டாய் அவரது தம்பிகளான கலைஞர், பேராசிரியர், நாவலர் என பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம்.
கடவுளே கிடையாது, சிலைக்கு உணர்வில்லை என பேசிய பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் பேரறிஞர் அண்ணா. அவரே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என பிரச்சாரம் செய்தார். அப்போது ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவர் மீது ஏவப்பட்டன. அதற்கு பதிலளித்த அண்ணா, சமூகத்தில் சாமானியனின் வாழ்க்கை முறைக்கு மன ரீதியாக நம்பிக்கையும் ஊக்கமும் அளிக்கும் விஷயமாகவே அவர் கடவுளை பார்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா தலைமையில் திமுக முதல் முறையாக ஆட்சி அமைத்தது. உஜ்ஜல் சிங் கவர்னராக இருந்தார். பதவி பிரமாணத்தை உஜ்ஜல் சிங் ஆங்கிலத்தில் வாசிக்க அண்ணா, கலைஞர் உட்பட அனைத்து அமைச்சர்களும் தமிழில் அதை ஏற்றனர். இந்திய வரலாற்றில் இணைப்பு மொழியான ஆங்கிலத்தை விடுத்து பிராந்திய மொழியான தமிழில் பதவியேற்றது அண்ணா தலைமையிலான திமுக அரசுதான். இந்தி திணிப்பில் அப்போது மத்திய அரசு தீவிரம் காட்டி வந்தது. ரயில் நிலையம் உள்ளிட்ட அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களிலும் ஹிந்தி இருக்க வேண்டும் என ஆட்சியாளர்கள் திணித்தார்கள். எந்த மாநிலத்திலும் இல்லாமல் அந்த சட்டத்திற்கு எதிராக தமிழகத்தில் மக்கள் குரல் ஓங்கி ஒலித்தது. எங்கள் உரிமையை ஒருபோதும் விட்டுத்தர முடியாது என மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினர். இதற்கெல்லாம் பின்புலமாக இருந்தவர் பெரியாரின் தளபதி அண்ணாதான். அத்தகைய போராட்டத்தின் வீச்சுதான் இன்றைய கலைஞர் தலைமையிலான அரசு தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் பெற்றுத்தர வழிவகுத்தது. அண்ணா தனது மாநிலத்திற்கு மட்டுமே உரிமைகள் என்கிற குறுகிய எண்ணத்தில் செயல்படவில்லை. ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்தியா விடுவிக்கப்பட்ட போது கோவா போர்ச்சுகல் வசமே இருந்தது. இதற்கிடையில் கோவாவின் விடுதலைக்காக போராடிய ரண்டே என்பவரை போர்ச்சுகல் அரசு சிறையில் வைக்கிறது. அவரின் விடுதலைக்காக நேரு உள்ளிட்ட பல தலைவர்களின் கோரிக்கையையும் போர்ச்சுகல் கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் போர்ச்சுகல் அரசு கத்தோலிக்க மத தலைவரின் கட்டுப்பாட்டிற்கு உட்படக்கூடியது என்பதை நன்கு உணர்ந்த அண்ணா தனது மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றபோது வழியில் கத்தோலிக்க மத தலைவர் போப்பை சந்தித்து ராண்டே விடுதலைக்கு மனு ஒன்றை அளித்தார். அதன் பிறகான சில நாட்களில் ராண்டே விடுதலை செய்யப்பட்டது வரலாறு. தனது இனத்தின் சுயாட்சிக்காக போராடுபவர்களுடன் நின்று உரிமை குரல் கொடுக்கும் வழக்கம் திராவிட தலைவர்களுக்கு உரியது. அதனை உணராத பாசிஸ்டுகள் காஞ்சிபுரத்தில் பிறந்த அண்ணா இங்குள்ள சங்கராச்சாரியாரை சந்தித்ததில்லை. ஆனால் போப்பை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன என திசை திருப்பினார்கள். ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாமல் கிறிஸ்துமஸ்துக்கு மட்டும் வாழ்த்து சொல்கிறார்கள் என்ற அதே குரல்.
எந்த ஒரு மேடையிலும் தனக்கு இதெல்லாம் தெரியும் என்ற ஆணவ பேச்சு அண்ணாவிடம் இருந்து வெளிப்பட்டதில்லை. கடவுள் மறுப்பை பின்பற்றிய அண்ணா அதில் நம்பிக்கை கொண்டவர்களை புண்படுத்தியதில்லை. ஒரு முறை தனக்கு எதிராக காஞ்சிபுரம் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர் ஓட்டுக்கு பணம் கொடுத்ததை அண்ணா தெரிந்து கொண்டார். பணத்துடன் வெங்கடாஜலபதி படமும் கொடுக்கப்படுவதை தனது பிரச்சாரத்தின் போது விமர்சித்த அண்ணா, வெங்கடாஜலபதியே நாட்டில் நடக்கும் பிரச்சனைகள் தாங்காமல் ஏழு மலைகளை கடந்து போய் உட்கார்ந்துள்ளார். அவர் படத்தை வைத்து ஓட்டுக்கு பணம் அளிப்பது எந்த வகையில் கண்ணியமானது என்றார். மக்கள் கைத்தட்டத் தொடங்கினர். தொடர்ந்து அண்ணா மக்களை நோக்கி, நீங்கள் பணம் பெறுவதற்கு முன்னால் அந்த கடவுளை உற்று பாருங்கள், பணத்தை பெற மனம் ஒத்துழைக்காது என்றார். என்னை தோற்கடிக்க இப்படி பணம் கொடுக்காதீர்கள். என்னை பிடிக்கவில்லை என்றால் நாலு வார்த்தை ஏசுங்கள். தனியாக வரும்போது அடித்து பகையை தீர்த்து கொள்ளுங்கள். ஆனால் பணத்தை கொடுத்து ஜனநாயகத்தை கரைபடிய செய்யாதீர்கள் என்றார். அந்த வார்த்தைகளின் ஏக்கம் இன்றும் பல இடங்களில் காண கிடக்கிறது.
என் பேரிலே கோபம் யாருக்காவது இருந்தால் தனியாக கூப்பிட்டு நாலு வார்த்தை ஏசுங்கள். என் பேரிலே ரொம்ப அருவருப்பு இருந்தால் நான் உண்டு சண்டியாக வருகிற பொழுது அடித்து கூட போடுங்கள். ஆனால் நாட்டை பாழாக்காதீர்கள். நல்ல தருணம், ஜனநாயகம் வளர்வதற்கேற்ற நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் சாதாரண காசுக்காக மயங்கி ஜனநாயகம் வளர்வதற்கு நீங்கள் கேடு செய்யாதீர்கள் என்று பணிவன்போடு நான் கேட்டுக் கொள்கிறேன்.
அறிஞர் அண்ணா அவர்களை அரசியல் நாகரிகத்தின்படி அரிச்சுவடி என்றே சொல்லலாம். திமுக முதன் முறையாக ஆட்சியை பிடித்தபோது காமராஜர் அவர்கள் தோல்வியடைந்திருந்தார். அதை கேள்விப்பட்ட அண்ணா மிகுந்த மனவேதனை அடைந்தார். காங்கிரஸ்காரரான காமராஜர் தோற்றிருக்க கூடாது என தனது மனவேதனையை தனது கட்சிக்காரர்களிடம் தெரிவித்திருக்கிறார். மேலும் நேரடியாக பெரியாரிடம் சென்று எங்கள் வெற்றியை உங்களுக்கு காணிக்கையாக்குகிறோம் என்று கூறினார். இதனை கேட்ட பெரியார் தான் கூச்சத்தில் குறுகியதாக வெளிப்படையாக எழுதினார். அண்ணாவின் பண்பு உலகின் உயர்ந்த சிகரமாக என்றும் திகழும். சமூக நீதிக்காக அவர் தனித்து போராடவில்லை. திராவிடம் என்ற உணர்வாய் நம் மீது அவர் உயிர்த்திருப்பதை நோக்கமாக கொண்டார். அதற்காகவே திமுக என்ற கட்சிக்கு அவர் உயிர் கொடுத்தார். அண்ணாவின் உணர்வாய் வாழ்ந்த கலைஞர் அவர்களும் அவர்களின் கொள்கையை சுமந்து நின்று அவர் ஊட்டிய திராவிட அறிவால் காலத்திற்கேற்ப திராவிடத்தை முன்னேற்றும் கழகமாய் திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனையே மன்னார்குடியில் அண்ணா சிலை திறப்பு விழாவின் போது பேசிய கலைஞர், பெரியார் மற்றும் அண்ணா பெயரை வைத்து திமுக ஒருபோதும் அரசியல் செய்யாது. பதிலாக அவர்களின் பெயரை உச்சரிக்கும் போதெல்லாம் அதற்கு சொந்தமான உன்னதமான கொள்கைகளை கொண்ட அந்த உருவங்களை உணர்ந்து அரசியலில் சமூக நீதியை நிலைநாட்ட முயற்சிக்கிறோம் என கூறினார்.
இந்த இனத்துக்காக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய உயர்வுக்காக பாடுபட்டு பணியாற்றியதன் காரணமாகத்தான் இன்றைய தினம் ஓரளவு நாம் நிமிர்ந்திருக்க முடிகிறது. இதையும் தொலைத்து கிட்டுவதற்கு இன்றைய தினம் எல்லா பக்கம் இருந்தும் நமக்கு பயமுறுத்தல்கள், நமக்கு அச்சுறுத்தல்கள் தினம் தினம் வந்து கொண்டிருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நாம் நம்முடைய வழியில், தந்தை பெரியார் வகுத்து கொடுத்த பாதையில், அறிஞர் அண்ணா வகுத்து தந்த வழியில் நாம் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடங்கிவிட்டோம் தோழர்களே, தொடங்கிவிட்டோம். தொடர் போராட்டம் தொடங்கிவிட்டோம். ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த நாடு அல்லவே என்று பழனி பாடியான் கருணாநிதி. பதிமூன்று வயதிலே இந்திய அலைக்கு எதிர்ப்பதற்காக ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்த இந்திய ஆதிக்கத்தை வீழ்த்துவதற்காக கொடி பிடித்து, தமிழ் கொடி பிடித்து தெருக்களிலே ஊர்வலம் நடத்தியவன் கருணாநிதி. இன்றைக்கு அந்த கருணாநிதியினுடைய பரம்பரை, கருணாநிதியினுடைய வழித்தோன்றல்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் இருக்கின்ற காரணத்தால் தான் ஒரு கருணாநிதி போனாலும் பல கருணாநிதிகள் நிச்சயமாக உங்களுக்காக உழைக்க, தமிழ் தமிழ் வாழ, தமிழர்கள் வாழ, திராவிடம் செழிக்க கூடுமானால் திராவிட நாடே திராவிடருக்காக நாம் நிச்சயமாக வெற்றியை ஈட்டுவோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தலில் போட்டியிடலாமா என தொண்டர்களின் வாக்குகளை பெற்றே தான் களத்திற்கு வந்தார் அண்ணா. இன்று வரை திமுகவில் இந்த ஜனநாயக பண்பு கடைபிடிக்கப்படுகிறது. மக்களிடம் சென்று மக்களிடம் பழகி அவர்களின் நிலையறிந்து செயல்படுபவனே தலைவனுக்கான தகுதி உள்ளவன் என்று அண்ணா சொல்வார். அந்த தகுதியுடன் இப்போது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மக்களிடம் செல்வோம், மக்களிடம் சொல்வோம், மக்களின் மனதை வெல்வோம் என நாட்டின் முதுகெலும்பான கிராமங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து வருகிறார்.
புற்றுநோயால் கடுமையாக அவதிப்பட்ட போதும் இறுதி வரை மக்களை சந்திக்க அண்ணா தயக்கம் காட்டியது கிடையாது. உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தனது சுயநினைவை இழந்துவிட்டார் அறிஞர் அண்ணா. தொடர்ந்து மருத்துவர்கள் அவருக்கு பல்வேறு சிகிச்சை அளிக்கவே ஒரு நிமிடம் நின்று போன அவரது இதயம் மீண்டும் செயல்படத் தொடங்கியது. ஆனால் நினைவு திரும்பவில்லை. கவர்னர் உஜ்ஜல் சிங் காலையும் மாலையும் மருத்துவமனை வந்து சென்றார். அறிஞர் அண்ணாவின் உடல்நிலையோ பிப்ரவரி இரண்டு இரவு மிகவும் மோசமடைந்தது. பிப்ரவரி மூன்றாம் தேதி உயிர் பெற்ற இருபது நிமிடங்களுக்குள் அண்ணாவின் உயிர் பிரிந்தது.
அண்ணன் தமிழின்பால் வைத்துள்ள பற்றுதலை உலகறிய அந்த அண்ணனுக்கு ஓர் சிலை சென்னையிலே வைத்தபோது ஆட்காட்டி விரல் மட்டும் காட்டி நின்றார். ஆணையிடுகிறார் எம் அண்ணா என்றிருந்தோம். ஐயகோ, இன்னும் ஓராண்டே வாழப்போகிறேன் என்று அவர் ஓர் விரல் காட்டியது இன்றென்றோ புரிகிறது. எம் அண்ணா, இதயம் அண்ணா, படைக்கஞ்சா தம்பி உண்டென்று பகர்ந்தாயே, எமை விடுத்து பெரும் பயணம் ஏன் தொடர்ந்தாய்? உன் கண்ணொளியின் கதகதப்பில் வளர்ந்தோமே, எம் கண்ணெல்லாம் குளமாக ஏன் மாற்றிவிட்டாய்? நிழல் நீதான் என்று இருந்தோம், நீ கடல் நிலத்துக்குள் நிழல் தேடப் போய்விட்டாய், நியாயந்தானா? கடலடியில் இருக்கின்ற முத்தெல்லாம் முத்தல்ல, நான் தானடா நன்முத்து எனச் சொல்லி கடற்கரையில் உறங்குதியோ? நாத இசை கொட்டுகின்ற நாவை ஏன் சுருட்டி கொண்டாய்? விரல் அசைத்து எழுத்துலகில் வித்தைகளை செய்தாயே, அந்த விரலை ஏன் மடக்கிக் கொண்டாய்? கண்மூடிக்கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண்மூடிக்கொண்டுன்னை பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை? கொடுமைக்கு முடிவு கண்டாய், எமை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய்?
கலைஞர் உள்ளிட்ட அமைச்சர்கள் பத்திரிகைகளுக்கு பேட்டியளிக்க முடியாமல் அழுது கொண்டிருக்கிறார்கள். பெரியார் மருத்துவமனையில் அழுது கொண்டிருக்கிறார். திராவிடத்தை உயிர்ப்பித்த அண்ணா அசைவற்று கிடப்பதை நாட்டு மக்களால் ஏற்க முடியவில்லை. தலைநகர் சென்னையில் கூடிய கூட்டத்தை உலகமே எதிர்பார்க்கவில்லை. அந்த ஐந்தடி உயர மனிதரால் நிகழ்ந்த சாதனையை பார்க்க கின்னஸ் புத்தகமே சென்னை வந்தது. வருடங்கள் கடந்தாலும் திமுக அல்லாத கட்சியும் கூட ஆட்சியை பிடிக்க அண்ணா தேவை, அண்ணாவின் கொள்கைகள் தேவை. அண்ணாவின் பெயரையும் அவர் நமக்கு அளித்த அடையாளத்தையும் தவிர்த்துவிட்டு எவர் ஒருவராலும் அரசியலில் கோலோச்ச முடியாது.
அண்ணாவை பற்றி கலைஞர் ஒரு முறை மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், அருள்மொழி காவலர் என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார். அத்தனையும் தனித்தனியே அழைப்பதற்கு நேரமற்றோர் தன் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்றழைப்பார் என்பார் கலைஞர். பூமி சுழன்றாலும் சூரியன் வெளிச்சம் தர மறுப்பதில்லை. அண்ணாவும் கலைஞரும் மறைந்தாலும் திராவிடத்திற்கு எல்லாமுமாய் இருக்கிறார்கள்.